ஃபர்ஸ்ட் முதல் கட்டமாக பட்டா கொடுக்குறது அப்படின்னு ஆளுலாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவங்க கிட்ட இருந்து எல்லா ரெக்கார்டும் வாங்கிட்டாங்க. இது இவ்வளோ முடிஞ்சு போச்சு, ப்ராசஸே முடிஞ்சு போச்சுங்க. அவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி இவங்களுக்கெல்லாம் உங்க விஓ கிட்ட, விஓவும் ஆரையும் அவங்க கேட்டு பாருங்களேன், அவங்க எல்லாமே இதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. அந்த ப்ராசஸே முடிஞ்சு போச்சுங்க. எலிஜிபிலிட்டி பர்சன் யாரு, எலிஜிபிலிட்டி இல்லாதவங்க யாரு, ஒரு சிலருக்கு சரிங்க மேடம்.
முடிச்சுட்டு ஃபைல் போயிடுச்சுங்க.
இல்ல, ஃபைல் போயிடுச்சுங்க மேடம். அந்த பட்டா கொடுக்கறதுக்கு டைம் லேட் ஆகுது.
ம். ஃபைல்
ஃபைல் மூவ் ஆயிடுச்சு. நீங்க பட்டா கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து சரி, அதை விடுங்க மேடம்.
நாங்க கொடுக்கறது இல்லைங்க. அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க.
இப்ப பவர் ஆபீஸ்ல அந்த மற்ற கம்யூனிட்டிக்காரங்க வீடு கட்டக்கூடாது, எங்களுக்கு அங்க இடம் வேணும். நீங்க பர்மிஷன் கொடுத்தா நாங்க கட்டிக்கிறோம். பர்மிஷன் கொடுக்கறதுனால நாங்க போய் குடிசை போடுறோம். இதுக்கு என்ன பதில் நீங்க தான் சொல்லணும்.
பர்மிஷன் இல்லைங்க. நீங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்களா இப்ப?
மேடம், அப்ளிகேஷன் கொடுத்து இது வரைக்கும் யாராவது வீடு கட்டிருக்காங்களா? மசூதி கட்டிருக்காங்களா?
யாருங்க?
சுடுகாடு கட்டிருக்காங்களா?
இப்ப நான் வந்து கட்டிக்கிறேன்.
நான் கேட்கறேன், உங்களை சொல்லல. நீங்க உங்ககிட்ட பவர் இருக்குது மேடம், நிறுத்த சொல்லுங்க.
நிறுத்ததான் சொல்லியிருக்கேன்.
நிறுத்த கிடையாது. நாங்க சொன்ன பிற்பாடு தான் அவங்க பேஸ்மெண்ட்ல போடுறாங்க.
தெரியாது. சொன்னீங்க, நாங்க நிறுத்த சொல்றோம். அந்த வார்த்தை எனக்கு தெரியாது.
விக்னேஷ் கிட்ட 100 டைம் சொல்லியாச்சு, 100 டைம் சொல்லியாச்சு.
இல்ல மேடம், அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் தான் அவங்க பேஸ்மெண்ட்டே போட்டிருக்காங்க.
ரெண்டு பேர்த்தையும் சொல்றீங்க.
நீங்க நிறுத்த சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் இல்ல, அவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான்
யார்? இல்ல இல்ல இல்ல.
மேம்.
ஆஹா, இவரு நான் வந்து மீட்டிங்ல இருக்கிறேன்.
போட்டு.